விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளுல நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல முக்கியமான மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே பதினாலாம் தேதி குரு வந்து ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு வந்து மீனத்துல இருந்தாரு, கேது வந்து கன்னியில இருந்தாரு. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு வந்து கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குது. மகர ராசிக்காரர்களுக்கும் மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எந்த விதமான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். உழைச்சு உழைச்சு ஓடா போனாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். அந்த பழமொழி மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக பொருந்தும். அவங்க வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ உழைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த கஷ்டத்துக்குண்டான பலன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. கடன் தொல்லைகளால் பாதிச்சிருப்பீங்க. சொல்ல முடியாத வலியை இதுவரைக்குமே நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறோம். மாற்றம் அப்படிங்கிறது எங்கள் வாழ்க்கையில் கிடையவே கிடையாதா, இருக்கவே இருக்காதா? கடன்களால் வெளியில் சொல்ல முடியாத அளவு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தில் போய் நான் இப்படி சிக்கியிருக்கேனே அப்படின்னு மனசுக்குள்ளேயே அழுதுருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு படிப்படியான விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு கடவுள் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வருடத்தின் ஆரம்பமே திருக்கணிதப்படி ஏழரை சனி மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் முழுமையாக விலக போகுது. அதுதான் ஒரு பெரிய நல்ல செய்தி மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம். லாபசனி அப்படிங்கிறது வாழவும் விடாது, சாகவும் விடாது. அந்த நிலைமையில இருப்பீங்க. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் அனைத்துமே வெளிப்படும். முக்கியமாக நாற்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அரசியலாக இருக்கட்டும், அரசாங்கத்தின் மூலம் கிடைக்க வேண்டியதாக இருக்கட்டும், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இனிமேலுக்கு உங்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம், விட்டதை பிடிக்கக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி வந்து மூணு ஆறு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லது. அப்போ வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால் மிகப்பெரிய திருப்பு முனை அப்படிங்கிறதே கிடைக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம். சனியோட பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ பிள்ளைகளால் ஏதாவது ஒரு வருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைங்க வந்து சரியாக படிக்க மாட்டாங்க, இல்லை அவங்க ந ஒரு ஹாஸ்டலில் கொண்டு விட்டால் கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் கவலைப்படுவீங்க. வேலைக்கு போகிற கூடிய பிள்ளைங்களாக இருந்தால் வேலைக்கு போகாமல் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கா, ஆனால் வேலைங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அது வந்து கிடைக்காம போயிருக்கும். இப்படி பிள்ளைகளால் மன வருத்தம் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் செய்தி சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. ஆனால் ஒன்று எப்பொழுதுமே மகர ராசிக்காரர்கள் வந்து நாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் எல்லா வகையிலுமே, வேலையாக இருந்தாலுமே சரி, சாப்பாட்டுக்காக இருந்தாலுமே சரி, இல்லை ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே சரி. ஆனால் நம்ம பிள்ளைங்க வந்து அந்தளவு கஷ்டப்படக்கூடாது. பிள்ளைங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்போ பிள்ளைகளோட எண்ணங்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூர்த்தி செய்வீங்க மகர ராசிக்காரர்கள் அனைவருமே. சனி வந்து ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்து பார்வையாக பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்துல இப்போதைக்கு ஆண்டின் தொடக்கத்தில் கேது இருக்கிறாரு. ராகு கேது பேச்சுக்கு பிறகுதான் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ ராகு கேது பேச்சு வரைக்கும் கொஞ்சம் நெருக்கடி அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனியோட ஒன்பதாம் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழுது. அப்போ பூர்வ புண்ணியத்தின் பலனாக கிடைக்க வேண்டிய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெற்றோர் வழியில் இருந்து வந்த சொத்துக்கள், பாக பிரிவினை இதெல்லாமே செய்துக்கலாம். இல்லை பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு புதிதாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான சுப செலவுகளையும் நீங்கள் செய்துக்கலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதே கிடைக்கும். படிப்பு விஷயமா வெளிநாடு அப்படிங்கிறத சென்று வருவீங்க. இல்லை சுற்றுலாலாம் சென்று வர்றதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சனி பகவானுடைய பத்தாம் இடத்து பார்வை பன்னெண்டாம் இடத்துல விழுது. கடன் வாங்கியாவது இது வரைக்கும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். தண்ட செலவு வராது. மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும். உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் நமக்குன்னு என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சிந்திக்க தொடங்குவீங்க. அப்போ வந்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. இனிமேல் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ஆனால் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மின் சாதன பொருட்கள்லாம் பழுதடையலாம். ஏன்னா ஆறாம் வீட்டில் குருவின் பார்வை இருக்குது அப்படிங்கிறதால இந்த மாதிரியான செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு உடனுக்குடன் அதை சரி செய்துக்கிறது தான் நல்லது.
குருவின் ஐந்தாம் இடத்து பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல கிடைக்குது. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில்ஸ்தானம். ஏற்கனவே சனியோட மூன்றாம் இடத்து பார்வையும் இருக்குது. அப்ப எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு குரு பகவான். குருவின் பார்வையும் தொழில்ஸ்தானத்துல இருக்கிறதால எவ்வளவு தடைகள் இருந்தாலும் உங்களுடைய தடை எல்லாமே விலகி தொழிலில் வெற்றி கனியை எட்டி பிடிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அயராத உழைப்பு உங்களிடத்துல இருந்துச்சு அப்படின்னா வெற்றியை கொடுக்க தயங்கவே மாட்டார் குரு பகவான். நமக்கு பிடிச்ச வேலை, நமக்கு பிடித்த தொழில் அப்படிங்கிறத அமைத்து கொடுப்பாரு இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை. அதனால் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஊதிய உயர்வு, பதவி உயர்வுலாம் கிடைக்காம இருந்திருக்கும். அப்படி இருந்தவங்களுக்கு உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அப்போ செலவுகள் அப்படிங்கிறது கட்டுப்படுத்தும். பன்னெண்டாம் இடத்துல குருவின் பார்வையும் இருக்குது, குருவோட பார்வையும் இருக்குது, சனியோட பார்வையும் இருக்குங்கிறதால சுப செலவுகளை அதிகரிச்சுக்கணும். மகர ராசிக்காரர்கள் எல்லாமே திருமணம் செய்கிறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வெளிநாட்டு படிப்புக்காக சேமித்து வைக்கிறது, பிள்ளைங்க பேரில் டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரி எவ்வளவு சேமிக்க முடியுமோ அந்த அளவு சேமித்து வச்சுக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது. குரு பகவானோட ஒன்பதாம் இடத்து பார்வை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ குடும்பத்துக்குள்ள இணக்கமான சூழல் அப்படிங்கிறது இருக்காது. கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, மற்ற உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு இணக்கமான சூழல் இதுவரைக்கும் இருந்திருக்காது. இணக்கமான சூழல் இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, அந்த சூழல் மறைஞ்சு இணக்கமான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். எல்லாருக்கூடயும் அன்பாக பேசுவீங்க, அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க. ஒரு சில குடும்பத்துக்குள்ளெல்லாம் வருவாய் இல்லாததால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அது எல்லாமே இனிமேல் சரியாகி கலகலப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறைவிருக்காது. மூன்றாம் இடத்துல இருந்துட்டு வந்த ராகு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. இந்த ராகு கேது பேச்சுக்கு பிறகு கேது பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதால அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். சாப்பாட்டுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அஜீரண கோளாறுலாம் வரலாம். அதனால வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்துக்குங்க. நேரத்திற்கு சாப்பிடணும். காலையில் எட்டு மணினா எட்டு மணி, மதியானம் ஒரு மணினா ஒரு மணி, இப்படி நேரத்திற்கு சாப்பிடுவதை வழக்கமாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவ செலவு குறையும் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல குருவோட பார்வையும் கிடைக்குது அப்படிங்கிறதால ராகுவால பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்காது. என்ன ஒரு விஷயம்னா, எதாக இருந்தாலுமே ரெண்டு மடங்காக கொடுப்பாரு. லாபமாக இருந்தாலும் ரெண்டு மடங்காக கொடுப்பாரு, நஷ்டமாக இருந்தாலும் ரெண்டு மடங்காக கொடுப்பாரு. ரெண்டு மடங்கையுமே குருவோட பார்வை பார்க்குது அப்படிங்கிறதால உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். கடந்த ஆண்டை விடவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பல விதமான முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் சந்திச்சிருந்த பாதிப்புகள், இழப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புத்தாண்டு பிறக்க போகுது. அடுத்த கட்டம் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் ஓடுவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். எல்லா வகையிலுமே நன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.